அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை வந்துச்சு, பூஜை மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எல்லாருமே அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அக்ஷய திருதியை வேற வருது, அதனால் ப்ரீ ப்ரிப்பேர்டாக நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளோ வேலை பார்த்தாலும் உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். இந்த சம்மரில் நம்மளோட உடம்பை ரொம்ப ரிஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக நீர் ஆகாரம் நிறைய எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்ட ஜரோக்கா, அதாவது விளக்கு மாடம். இந்த விளக்கு மாடம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் விளக்கு மாடம் ஒன்றா வைக்கக்கூடாது, ரெண்டாக வைக்கணும்னால இன்னொன்று வாங்கியிருக்கேன். இப்படி தான் இருக்கும். இதில் நான் பெல்லு எல்லாமே ஹேங் பண்ணி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நானுமே நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜையிலேருந்து பூஜா ரூம் க்ளீனிங்லேருந்து வீட்டை க்ளீன் பண்ணுறது, வீட்டை மாப்பிங் பண்ணுறது, ஓட்டரை அடிக்கிறது, வாஷிங் மிஷினில் துணியை போடுறது, துணியை காய போடுறது, ரெண்டாவது ஃப்ளோரில் போய் துணியை காய போடுறது, இப்படி அடடடடா எவ்வளோ வேலை. டயர்டா எனக்கா நெவர்னு சொல்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்த முக்கியமான ஒருத்தருக்காக எனக்கு பிடிச்ச டெக்கரேஷன் ஒர்க்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கோலம் கொஞ்சம் பழசு, வேலை ரொம்ப பெருசு. Stay positive, stay tuned.